வணக்கம், L S C laptop service. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு laptop battery இல்லாமல் ஆன் ஆகுமா அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எதனால இது ஒரு டாப்பிக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, லேப்டாப் ஆன் ஆகலை, அதாவது டோட்டலாகவே டெட்டாக இருக்கும். ஓ, அப்போ பேட்டரியை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஆன் ஆகிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணாலும் ஆன் ஆகாது. லேப்டாப்போட கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேட்டரி இல்லாமலையும் லேப்டாப் வந்து ஆன் ஆகும். இதுதான் லேப்டாப்போட பேசிக். அது எப்படின்றத பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நான் வந்து பேட்டரி ரிமூவ் பண்ணுறேன். பேட்டரியை வந்து நான் ரிமூவ் பண்ணி இங்கே வச்சிட்றேன். வச்சுட்டு நான் வந்து லேப்டாப்பை வந்து ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து லேப்டாப் வந்து ஆன் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆன் ஆகணும். ஏன்னா லேப்டாப்போட கான்செப்ட் அதுதான். இப்போ வந்து லேப்டாப்போட பேட்டரி என் கையில் இருக்குது, பட் ஆனால் லேப்டாப் வந்து ஆனில் இருக்குது. ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேப்டாப்போட பேட்டரியை வந்து ஆர்டர் பண்ணிடுறீங்க. லேப்டாப் டெட்டு டெட்டில் இருக்கிற ஒரு லேப்டாப்புக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பேட்டரி ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஆன் ஆகாது. ஸோ நீங்கள் ஒரு சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போகும்போது அது வந்து போர்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டபுள் செலவு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பழைய பேட்டரி நல்லா தான் இருக்கும். அதை முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ பேட்டரி போடுறதுனால ஒரு லேப்டாப்பை வந்து ஆன் ஆகிடாது. சார்ஜ் இருக்கணும், டைரக்ட்லியும் உங்களுக்கு ஒர்க் ஆகணும். ஸோ அப்போ மட்டும்தான் உங்களுக்கு வந்து லேப்டாப் வந்து ஒர்க் ஆகும். ஸோ பேட்டரியில் பேட்டரியை கழட்டிட்டானாலும் எனக்கு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், பேட்டரி என் கையில் இருக்குது. லேப்டாப் பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பின்னாடி இல்லை, பேட்டரி வந்து கழட்டிட்டேன், பேட்டரியே இல்லை சுத்தமாக. ஆனால் லேப்டாப் வந்து ஆனில் இருக்குது. ஸோ நீ இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்து தவறு பண்ணாதீங்க. லேப்டாப் வந்து சுத்தமாக ஆன் ஆகலையா, ஆன் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ அதான் best. Thank you for L S C laptop service, Thanjavur.